வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கதைக்குள்ள பயணிக்கலாம். இது வெறும் ஒரு ஊரோட கதை இல்ல, அது ஒரு காலத்தோட கதை. புராணமும் புனிதமும் ஒன்னா கலந்திருந்த வடமராட்டிங்கிற அந்த இடத்தோட வீர சரித்திரம் இது. வாங்க, அந்த காலத்துக்கே போலாம். அந்த காலத்தை எப்படி வர்ணிக்கிறதுன்னு கேட்டா நீங்களே யோசிச்சு பாருங்க. அங்க மணல் பாதைகள்ல வீசுற காத்து கூட ஒரு தெய்வம் மாதிரி தான் உங்களை தொட்டுட்டு போகுமா. இப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்துல தான் நம்ம கதை ஆரம்பிக்காது. அந்த ஊரோட பேரு கட்டவேலி. ஆனா அது வெறும் மணலும் மரங்களும் இருந்த ஒரு நிலம்னு நினைச்சிடாதீங்க. இல்ல, அது ஒரு உயிருள்ள சக்தி. இயற்கையும் ஆன்மீகமும் அதுக்கு ஒரு கவசம் மாதிரி இருந்துச்சு. எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். சுத்தி பார்த்தா பனைமரங்க தான் ஒரு கோட்டை மாதிரி நின்னு அந்த ஊரை காத்துச்சு. காலையில எழுந்தா கோயில் மணிச்சத்தம், சாயங்காலம் ஆனா யாக போக, எல்லாம் சேர்ந்து அந்த இடத்தையே ஒரு புண்ணிய பூமியா மாத்தி வச்சிருந்துச்சு. ஊருக்கு நடுவுல ஒரு சிவன் கோயில். ரொம்ப ரொம்ப அமைதியான இடம். ஆனா அந்த அமைதி அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. அமைதியா இருந்த அந்த ஊர் ஒரே ஒரு சத்தத்துல சின்னாபின்னமாக போச்சு. ஒரே நொடிதான் அமைதி போய் அந்த இடத்துல வன்முறை வந்துச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்க, தினமும் கோயில் மணி சத்தம் கேட்டு பழகுன காதுல திடீர்னு ஒரு பீரங்கியோட கர்ஜனை ஒரு இடி மாதிரி வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த ஒரு சத்தம் ஊரோட ஆன்மாவே உலுக்கி எடுத்துருச்சு, அமைதிய நொறுக்கி போட்டுடுச்சு. அவங்க கடல் தாண்டி வந்தாங்க. கருப்பு Dress, இரும்பு தொப்பி, முகத்துல எந்த ஒரு உணர்ச்சியும் இல்ல, ஒரு இயந்திர மாதிரி. கையில இருந்த கொடியில சிலுவை அடையாளம். அவங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், அந்த சிவன் கோயில தரைமட்டமாக்கணும். அப்பதான் அந்த ஊர்ல இருந்த ஆண்களுக்குள்ள ஒரு கேள்வி வருது. அது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, அவங்க மனசுல இருந்த பயத்தோட குரல், அவங்க கையாலாகாத்தனத்தோட வெளிப்பாடு. அது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆயுதத்துக்கு முன்னாடி அவங்க வீரமெல்லாம் தண்ணியா கரைஞ்சு போச்சு.
ஊரே பயத்துல உறைஞ்சு போய் நிக்கும்போது அந்த விரக்தியாத இருட்டுக்கு நடுவுல ஒரே ஒரு விளக்கு மாதிரி, ஒரு நம்பிக்கை மாதிரி ஒருத்தி எழுந்தா. அவதான் மாதவி.
ஆண்கள்லாம் பீரங்கிய பார்த்து பயந்துட்டு இருக்கும்போது மாதவி சொன்னா, பீரங்கி கல்லத்தான் உடைக்கும், ஆனா அம்பு அது மனச உடைக்கும்னு. பாருங்க, இது வெறும் பதில் இல்ல, இது ஒரு புதுவிதமான போரோட ஆரம்பம். அவ சொன்ன அந்த வார்த்தை அந்த போரோட அர்த்தத்தையே மாத்திடுச்சு. அவ சொன்னா, அவங்க நம்ம கோயில இடிக்க வரல, நம்ம அடையாளத்தை அழிக்க வராங்க. அதனால இது கோயில காக்கிற சண்டை இல்ல, நம்ம அடையாளத்தையே காக்க போற போர்.
அப்போ மாதவி யார கூப்பிட்டான் தெரியுமா? பெரிய வீரர்களையோ ஆண்களையோ இல்ல, அவ கூப்பிட்டது அந்த ஊர்ல இருந்த பெண்களை. ஆமா, பனைமரம் ஏறுற, குளத்துல தண்ணி எடுக்கிற, வீட்ல மாவு அரைக்கிற அந்த சாதாரண பெண்களை தான். அவங்கள ஒரு படையா மாத்துனா. அங்கதான் ஒரு புரட்சியா ஆரம்பிக்குது.
அப்படி வந்த ஒரு பொண்ணுகிட்ட கேட்டாங்களாம், பயமா இல்லையான்னு. அதுக்கு அவ சொன்ன பதில், அடேங்கப்பா, பிள்ளைய பெத்த கைமா இது, இதுக்கு போய் பயப்படுமா அப்படின்னு கேட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, உயிரை உருவாக்குன கைகளுக்கு உயிரை எடுக்கிற கருவிய பார்த்து பயம் வருமா? அவங்களோட தைரியம் போர்க்களத்திலிருந்து வரல, அவங்க கருவறையிலிருந்து வந்துச்சு. ஆனா இது வெறும் ஆவேசத்துல நடக்கிற போர் இல்ல. ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு தயாரிப்பு நடந்துச்சு. அதுக்கு பேரு தான் நிழல்களின் பயிற்சி.
அவங்களோட ட்ரைனிங் எங்க நடந்துச்சு தெரியுமா? பனைமரங்களுக்கு நடுவுல, மணல் மேடுகள்ல. அவ கத்துக் கொடுத்தது நேருக்கு நேர் மோதுற சண்டை இல்ல, அது ஒரு நிழல் யுத்தம். எப்படி நிழல் மாதிரி மறைஞ்சு தாக்குறது, எப்படி ராத்திரியில சத்தமே இல்லாம நகர்றது, எப்படி ஒரே ஒரு அம்ப வச்சு ரெண்டு சிப்பாய்களை குழப்புறதுன்னு அவங்களோட பலவீனத்தையே பலமா மாத்துற டெக்னிக்க கத்துக் கொடுத்தா.
அவங்களோட தத்துவமே இதுதான். நாம நேருக்கு நேர் சண்டை போட மாட்டோம், ஏன்னா பீரங்கி முன்னாடி நிக்க முடியாது. ஆனா நாம காத்து மாதிரி வருவோம், நிழல் மாதிரி மறைஞ்சு போவோம். இந்த ஒரு தந்திரம் தான் அந்த போரோட தலையெழுத்தையே மாத்த போகுது.
அந்த பயிற்சி முடிஞ்சதும் அந்த பெண்களோட கண்ணுல பயம் துளி கூட இல்ல. அதுக்கு பதிலா ஒரு புது நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு தெளிவு இருந்துச்சு. இனிமே அவங்க பாதிக்கப்பட்டவங்க இல்ல, அவங்க தான் அந்த ஊரோட பாதுகாவலர்கள். சரி, இந்த கதைய மாதவியோட இந்த ஒரு வரியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பீரங்கிக்கு இலக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அதால ஜெயிக்க முடியும். ஆமா, ஒரு பீரங்கியால மலையையே பொளக்க முடியும். ஆனா அதோட டார்கெட் எதுன்னே தெரியாதப்போ அதோட பலத்துக்கு என்ன அர்த்தம்? எதிரிக்கு அவங்களோட இலக்கு யாருன்னே தெரியாது. ஏன்னா அவங்களோட எதிரி ஒரு படையா வரல, நிழலா வந்தாங்க. அந்த போரோட முடிவு என்னாச்சு? அது இன்னைக்கும் வரலாத்துல ஒரு பெரிய புதிராதான் இருக்கு.